சிவாய நமோம். தெய்வானை பேசுகிறேன். எல்லாம் சிவமயம் யூடியூப் சேனல். பிரதோஷத்துக்கு தும்பப்பூ மாலை கோர்த்துருக்கேன் பாருங்கள். இது திருவல்லீஸ்வரர் சிவபெருமானுக்கு, இது ஏகாம்பரேஸ்வரருக்கு, இது திரிபுர சுந்தரி அம்மனுக்கு, ஜெகதாம்பிகைக்கு, நந்தியம்பெருமானுக்கு, அப்புறம் உற்சவமூர்த்திகளுக்கு. அது வந்து நாளைக்கு சுருட்டப்பள்ளீஸ்வரர் கோயிலுக்கு தும்பப்பூ, உதிரிப்பூவு. அப்புறம் இன்னும் செடியில் இருக்குது, இன்றைக்கி வந்து பறிக்கணும் கோயிலுக்கு போயிட்டு வந்து. ஓகே, இங்கே பாருங்கள், பட்டினத்தடிகளார் தத்துவம். இது வந்து எழுத்துக்கள். எழுத்தறி நாதேஸ்வரரே போற்றி, பட்டினத்தடிகளே போற்றி, சிவபெருமானே போற்றி. கோபுரம், கோயில் கோபுரம், கோடீஸ்வர கோயில் கோபுரம், கோடி புண்ணியம் ஒரு கும்பிடு கும்பிடுறோம். இதில் வந்து பூதகணங்கள்லாம் இருப்பாங்க. பூதகிரீஸ்வரரே போற்றி, பூதேஸ்வரரே போற்றி, சாட்சி பூதேஸ்வரரே போற்றி, நந்தீஸ்வரரே போற்றி, நேநந்தீஸ்வரரே போற்றி, தஞ்சாவூர் பெரிய நந்தியை போற்றி, கரும்பு வச்சிருக்காங்க கரும்பேஸ்வரரே போற்றி, வெண்ணி கரும்பரே போற்றி, சக்கரவாகேஸ்வரரே போற்றி, எழுத்துக்கள் எழுத்தறி நாதேஸ்வரரே போற்றி, எழுத்துக்களை அட்சரம்னு சொல்கிறதுனால அட்சரபுரீஸ்வரரே போற்றி. ஓகே, எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருங்க. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யத்தோட, பேரும் புகழோட ஏழேழு தலைமுறையும் என்றென்றும் சிரஞ்சீவியாய் சேர சோழ பாண்டியர் போல முடிசூட்டி சாந்தி சதாபிஷேகம் மகாசிவம் செஞ்சுக்குவோம். கோடீஸ்வரரா, குபேரரா, சோமஸ்கந்த மூர்த்தியா, கைலை மலையாக உயர்ந்து நல்லா இருப்போம். எட்டாத உயரத்தில் சூரிய பகவான் இருந்தாலும் எட்டி புகழ் பெறுவோம். சூரிய பகவான் மாதிரி பிரகாசமாக நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும். அரச மரம் போல் வேறு ஒன்றி ஆழம் விழுதுகள் போல் வம்சம் தலை தொங்கணும். சேலை வந்து பட்டு பட்டீஸ்வரரே போற்றி. இதில் பார்டர் இருக்கும், இந்த இருக்குது பார்டர். படிக்கரை நாதரே போற்றி, கரை கண்டேஸ்வரரே போற்றி. ஓகேவா? எல்லாரும் நல்லா இருப்போம், எல்லாரும் தீர்க்க சுமங்கலியாக நல்லா இருங்க. சிவாய நமோம். திருச்சிற்றம்பலம். இது வேர்க்கடலை, வேற்காட்டு ஈஸ்வரரே போற்றி சொல்லிடுங்க. ஓகே, சரி, எல்லாரும் ஆனந்தமாக ஆனந்தீஸ்வரராக நல்லா இருப்போம். சிவாய நமோம். திருச்சிற்றம்பலம்.